ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்துமல்லி செடி வீட்டில் எப்படி வளர்க்குறதுங்கிறது தான். முதல்ல எல்லாம் கடையில் போனால் கருவேப்பிலை, கொத்துமல்லி இலை இதெல்லாம் வந்து கொசுராக கொடுப்பாங்க. ஆனால் இப்போது கொத்துமல்லி இலை ஒரு கட்டு இருபது ரூபா. அதனால் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக வளர்க்கலாம். அது எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நல்ல சாணி எரு கலந்த மண் எடுத்துக்கணும். உங்கள் சாணி எரு இல்லைன்னா மண்புழு உரம் போட்ட மண் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த மண் நல்லா சத்து உள்ளதாக இருக்கணும். சாணி எரு அல்லது மண்புழு உரம் போட்ட இதையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் தேங்காய் நார், தேங்காய் பித்து போட்டுக்கணும். தேங்காய் பித்து அப்படியே தூவிக்கலாம். அது இல்லைன்னா உங்கள்கிட்ட மணல் சேர்த்துக்கலாம். தேங்காய் பித்து இல்லைன்னா மணல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் பித்து தான் சேர்க்கணும். அதற்கப்புறமா நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு கூட சேர்த்துக்கணும். இப்போது அந்த மண் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கீழ் மண் நல்லா மேலே வர மாதிரியும் மேல் மண் கீழே போகிற மாதிரியும் நல்லா கலந்துக்கணும். நல்லா நாட்டு கொத்தமல்லி எடுத்துக்குங்க. அதை வந்து ரெண்டாக உடச்சிக்கணும். ரொம்ப நசுக்கக்கூடாது. லேசாக அந்த பூரிக்கட்டையை வச்சு லேசாக அழுத்தினீங்கனாலே உடஞ்சிரும். அது ரெண்டாக உடச்சி நசுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ட்ரைகோடெர்மா அப்புறம் சூடோமோனஸ் அப்படிங்கிற பவுடர் இருக்கும். அந்த ரெண்டு பவுடரில் ஏதோ ரெண்டு பவுடரையும் போட்டு கலந்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட இந்த பவுடர் இல்லைன்னா சாம்பல் எடுத்துக்கலாம். சாம்பலும் மஞ்சள் தூளும் கலந்துக்கலாம். சாம்பல் கூட இல்லைன்னா கூட விபூதி, திருநீர் அல்லது மஞ்சள் கலந்துக்கலாம். அதை இந்த விதை மேலே அப்படியே தூவி நல்லா புரட்டி எடுத்துக்கணும். இந்த விதை மேலே தூவிக்கிங்க, அதை புரட்டி எடுத்துக்கணும். இப்போது அந்த கொத்தமல்லி விதைகளை அந்த மண்ணில் நல்லா தூவி விடுங்க.
நல்லா தூவிட்டு எடுத்துக்கோங்க.
ஏகமாக தூவி விட்டுட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா விதையை தூவிட்டு ஒரு துணி மேலே போத்தி விட்டு போத்தி துணி போத்தி விட்டுட்டு தண்ணி மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இந்த மாதிரி தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. தண்ணி மார்னிங் அண்டு ஈவினிங் ரெண்டு வேளையும் தண்ணியில் வைக்கணும். கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நாள் கழித்து இந்த மாதிரி முளைக்க தொடங்கும். ஒரு இருபது இருபத்தஞ்சி நாட்களுக்குள்ள நல்ல ரசாயனம் இல்லாத சூப்பரான கொத்தமல்லி இலை தயார்.